இன்றைய தினம் சாட்டை துரைமுருகன் என்பவர் சமீப காலமாக அமமுக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரனை பத்தி சமூக வலைதளங்கள்ல தவறான விஷயங்களை பரப்பி வந்து கொண்டு இருக்கிறார். ஆபாசமாக பேசிட்டு இருக்காரு. அதனால இன்றைய தினம் அவரை வீட நாங்க அமமுக திருச்சியில உள்ள தொண்டர்கள்லாம் சேர்ந்து இன்றைக்கு முற்றுகை போராட்டம் பண்ணியிருக்கோம். அவரு எங்க பொதுச் செயலாளரை பத்தி அவதூறு பேசிக்கிட்டே இருக்காரு, தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இதுக்கு அவரு ஒரு நல்ல ஒரு இதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அந்த மன்னிப்பு கேட்க முடிய நாங்க எங்களோட போராட்டம் இது பண்ண போறல. அவர் வீடு இன்னைக்கு முற்றுகை போராட்டம் பண்ணியிருக்கோம். வீட்டுக்குள்ளதான் இருக்காப்ல. ஆனா இதுவரையும் பதில் சொல்லல. அவர் எங்க கிட்ட ஒரு 2 கேள்விக்கு பதில் சொல்லணும். அவரு ஒரு வீடியோல பதிவிட்டிருக்காரு, எங்க பொதுச் செயலாளர் ஒரு பியூன் வேலைக்கு கூட தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பியூன் வேலைக்கே தகுதி இல்லாததுல புரட்சி தலைவி அம்மா பாராளுமன்றத்துக்கு அனுப்புனாங்களா? நான் உன்கிட்ட கேட்கிறேன், சாட்டை துரைமுருகன் அவர்களே, உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், பியூன் வேலைக்கு தகுதி இல்லாதவர் தான் புரட்சி தலைவி அம்மா கழகத்தின் பொருளாளர் ஆக்குனாங்களா, இல்ல பாராளுமன்றத்துக்கு அனுப்புனாங்களா? வாய் உனக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, ஒரு கேமரா இருக்கு, ஒரு மைக் இருக்குன்றதுக்காக நீங்க என்ன வேணா பேசிடலாம்னு நினைச்சிருக்காங்க. தொண்டர்கள் ஒருபோதும் நாங்க இதை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். இன்னொன்னு, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு திருநெல்வேலிக்கு நீங்க வர சொல்லி நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. இன்றைய தினம் நாங்க எதுவும் உங்களை தேடி நான் வரல. நீங்க தான் ஒரு யூடியூப் சேனல்ல வீடியோ பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கீங்க? யாராவது தைரியம் இருந்தா நேரடி விவாதம் பண்ணுவாங்க, என்னை பத்தி திருநெல்வேலியில வந்து கேளுங்க. திருநெல்வேலியில உங்க வீடு திருச்சியில சண்முகர் இருக்கு, உங்க வீடை தேடி நாங்க வந்திருக்கோம், விவாதம் பண்ண நீங்க தயாரா? ஒரு தொண்டர்களா நாங்க விவாதம் பண்ண இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். சமீப காலமா நீங்க இதே காசு இருக்குன்றதுக்காக நீங்க காசை வாங்கிக்கிட்டு அதிமுகவுக்கு ஆதரவா நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க காசு இருக்கு அதிமுக ஆதரவா பேசுங்க. ஆனா தனி ஒரு மனிதனை ஒரு கட்சியோட பொதுச் செயலாளரை இத்தனை தொண்டர்களை வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு தலைவரை வந்து நீங்க தொடர்ந்து விமர்சனம், தனி மனித விமர்சனம் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? நீங்க இல்ல உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தா உங்களை ஒரு தொண்டர்கள்ட்ட நீங்க விவாதம் பண்ண தயாரா இருக்கீங்களா? ஏன் இத்தனை நாள் உங்க வீடு இங்க இருக்குல்ல, ஏன் இத்தனை நாள் நீங்க வரல? ஏன் இத்தனை நாள் வரல? இப்ப கூட நீங்க வீட்டுல இருக்கீங்க, ஏன் நீங்க வந்து வெளியில பேசலாமே? நீங்க தான் தைரியசாலியாச்சே. திருநெல்வேலியில அப்படி சட்டையை மடிச்சு விட்டு சொன்னீங்களே, திருநெல்வேலியில வந்து என்னை பத்தி கேளுன்னு சட்டையை மடிச்சு விட்டு, ஏன் இப்ப சட்டையை மடிச்சு விட்டு நீங்க வரல? வாங்க, உங்கள்கிட்ட நாங்க விவாதம் பண்ண தயாரா இருக்கோம்.
ஒரு நிமிஷம். மக்கள் செல்வரை பொறுத்தளவுக்கு அதிமுக இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, அம்மா பிரிவுல இருந்து புரட்சி தலைவர் இருந்து எல்லாத்துக்குமே தெரியும் மக்கள் செல்வர் யாருன்னு. அவரை வந்து இவரு கொடுக்கணும் அவசியம் கிடையாது, ஒரு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவரை பத்தி பச்சை பச்சையா அவதூறு பரப்பிக்கிட்டு நாங்க ரொம்ப பொறுமையா இருந்தோம். எங்க மாவட்ட செயலர் எங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாருங்க. அன்னைக்கே நாங்க வீடு முற்றுகையிட வர வேண்டியது. ஆனா இப்பவும் பாத்தீங்கன்னா அவரெல்லாம் எங்களுக்கு எந்த பர்மிஷன் கொடுக்க கிடையாது. எங்கனால எங்களுக்கு உண்டான அவர் திட்டதுனால எங்களுக்கு வேகம் அதிகரிச்சுதான் நாங்க வந்தோம். ஆனா திருப்பி திருப்பி இது மாதிரி அவதூறு பரப்பிட்டு இருந்தா கண்டிப்பா மிக பெரும் கட்சி சார்பா முற்றுகை போராட்டம் நடத்துறது மட்டும் இல்லாம பெரிய தர்ணாக்கு நடத்துவோம். காரணம் நாங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இவர் தலைவரே இவர் கட்சியில இருந்து 2 வாட்டி தூக்கி விட்டாரு. இவர் அப்படியே பட்டாலும் எங்களை பத்தி பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. இவர் கேட்கிறாரு டிரைவரே ஓட்டு போட மாட்டாருன்ட்டு. ஆனா நான் கேட்கிறேன், 1 லட்சத்துக்கு மேல பா செந்தில்நாதன் இங்க வாங்கினாரு பார்லிமெண்ட்ல.
ஆர்கே நகர்ல தனி ஒரு ஜெயிச்சிருக்காரு.
ஆர்கே நகர்ல தனி அவராச்சும் தலைவர் ஜெயிச்சாருங்க.
நீ யாரு?
அவர் கை காமிச்சு குக்கர் சின்னத்துல 1 லட்சத்தி ஓட்டுக்கு மேல காசே கொடுக்காம வாங்கினவருங்க எங்க மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன். அப்போ நீங்க டிரைவர் ஓட்டு போடாத எப்படிப்பா 1 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கினாரு? அதோட மக்கள் செல்வர் 3 லட்சத்துக்கிட்ட ஓட்டு வாங்கினாரு. அதெல்லாம் யார் போட்ட ஓட்டு? அப்போ உனக்கு யூடியூப் சேனல் நடத்த உனக்கு தெரியலையா? உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம ஏன் எடப்பாடிகிட்ட காசு வாங்கிட்டு பொய் பிரச்சாரத்தை பண்ற? உனக்கு காசு வேணும்னா வேற தொழில் பாரு. ஆனா தயவு செய்து எங்களை தட்டி விடாதீங்க. வேணாம், விவாதம் பண்ண தயார்னு நாங்க வந்திருக்கோம்.
தொண்டர்கள் பொறுமையா இருக்க மாட்டோம்.
விவாதம் பண்ண தயாரா இருக்கோம். 87ல இவரோட வயசு எவ்வளோன்னு எங்களுக்கு தெரியும், எங்க தலைவருக்கு வயசு என்னன்னு தெரியும். பாத்துக்கங்க, அதான் உண்மை.
சாட்டை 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 துரைமுருகன்
போட்டியிட்ட 2 தொகுதியிலே அவரு சொல்லுங்க.
அவர் கோவில்பட்டி வீராணத்துக்கு வர சொன்னாரு.
இரு இரு இரு
நாங்க அங்கெல்லாம் வரலையா, திருச்சியில வந்திருக்கோம், வந்து பாருங்கன்னா வர முடியல.
சாட்டை துரைமுருகன் இத்தனை எங்க பிறந்தாரு? வீராசனம் பேசுனாங்க. சாட்டை துரைமுருகன் பயந்தாங்குழியா இருந்துகிட்டு புடவை கட்டிட்டு இருக்க
அவர் அப்ப வந்து பயந்தாங்குழியா இருந்துகிட்டு என் தலைவனை பேசுறது அருகதே கிடையாது.
ஏங்க ஏங்க
வேண்டியதுதானே?
இரு, அவர் ஏதோ கேட்க வந்தாரு.
ஏங்க மக்கள் செல்வரோட வயசு எவ்வளோங்க? இவர் வயசு எவ்வளோங்க? இவருக்கு என்னங்க எங்களை பத்தி தெரியும்?
அண்ணே அண்ணே அண்ணா, என்னோட ஒரு சின்ன கேள்விதான்.
மக்கள் செல்வர் வயசு எப்படி?
என்னடா கேள்வி
அவர் வந்து வீராணத்துக்கு வாங்க, வீராணத்துல வந்து கேட்டு பாருங்க இப்படின்னு சொல்லி பேசினாரு.
சொல்லு. இரு, அவர் ஏதோ கேள்வி கேட்க வந்தார்.
எனக்கு நானும் ஊர் பூரா கேட்டேன், வீராணத்துக்காரங்க யாருமே சரியா தெரியல அப்படிங்கிறாங்க. சரி, இவர்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு வரேன்.
சொல்லுண்ணே.
இவர்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வரேன். இவர் வந்து பொம்பளை மாதிரி வீட்டை பூட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு.
அண்ணா ஏதோ கேள்வி கேட்க வந்தீங்க. இரு.
அவர் தைரியம் இருந்தா வெளில வர சொல்லுங்க. ஒரே ஒரு இல்லாம.
இப்ப நாங்க அதை தான் கொடுக்க போறோம். இன்னைக்குதான் இவ்வளவு நாள் காலமா அவர் தலைமறைவா இருந்தாரு. இன்னைக்குதான் அவர் ஊருக்கு வந்திருக்காரு. இப்பதான் வந்து போலீஸ் தான் சொல்லியிருக்காங்க. நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறோம்.